Good morning and welcome to the channel. Friends, இந்த வீடியோ பாருங்கள். முன்னாடி போட்ட ஒரு சின்ன வீடியோ, ஒன் மினிட் வீடியோ மாதிரி இது ஒரு ஒன் மினிட் வீடியோ தான் இது. ஆனால் ரொம்ப தமாஷா வேடிக்கையாகவும் இருக்கும், க்ரியேட்டிவாகவும் இருக்கும். இந்த அது கொஞ்சம் தெலுங்குல இருக்குது, நான் தமிழில் சொல்கிறேன். இந்த பொண்ணு வந்து சொல்கிறா, மேலே கடவுள் he designs and makes the pairs. அதாவது வந்து பாய் அண்ட் கேர்ள் பேர். அங்கேயே அவர் ப சொல்லிடுவார், உனக்கு அவனுக்கு நீ, அந்த மாதிரி. He makes pairs also there, male and female pairs, right? Okay, wife and ஹஸ்பண்டோ எப்படி சொல்லிக்கோ, லவ்வர்ஸோ அந்த மாதிரி ஏதோ வச்சுக்கோங்களேன். அங்கேயே கடவுளை முடிச்சிடுவார் அந்த வேலை அப்படின்னு இந்த பொண்ணு சொல்கிறது. அந்த பொண்ணோட புருஷன் சொல்கிறான், ஆனால் கீழே அனுப்பிச்சிடுறாரு. அங்கே he makes pairs there above, but he sends them down to the earth. Why? சண்டை போட்டு ஃபைட் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை நரக்கமாக்கிறதுக்கு அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்கிறாரு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பாருங்கள், அந்த வீடியோ பாருங்கள். Play the video please.
దేవుడు పైన్నే జంటలను కలుపుతడు.
ఓన్లీ గొడవ పెట్టుకోవడానికి కిందికి పంపుతాడు.
எப்படி இருக்கு? கரெக்டு தானே? பட் ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கு இல்லையா? Please like, share and subscribe, subscribe, subscribe please. Thank you. Good night.